அப்போ இங்கே பிரச்சனை என்ன? அப்போ எதை குஃப்ரு பண்ணாங்க அப்படின்னா ஷிர்க் ஃபில் இத்தாத், இத்தாத்தில் குஃப்ரு பண்ணுறாங்க, கட்டுப்படுதலில் நிராகரிக்கிறார்கள். இன்றைக்கி அந்த வகையில் ஃப்ரண்ட்டில் இருக்கிறது யார்? நாம தான். இன்னைக்கு முஸ்லீம் உம்மத்து என்ன பண்ணுது? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. முஸ்லீம் மன்னர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. முஸ்லீம் மக்கள், பொதுமக்கள், ஒரு ஆண் பெண்ணு, ஃபேமிலி, சொசைட்டி எதுவுமே இன்றைக்கி வந்து அல்லாஹ்வுக்கு சில விஷயங்களில் கட்டுப்படுறோம், ஏராளமான விஷயங்களில் கட்டுப்படாமல் தான் நம்ம இருக்கோம். அப்போது மக்கா காஃபிர்களுக்கும் இதே தான் பிரச்சனை. அல்லாஹ் சொன்னான்னு தான் ஹஜ்ஜு செஞ்சிட்டு இருந்தாங்க, அல்லாஹ் புனிதமாக்குனான்னு தான் காபாவை மதிச்சுட்டு இருந்தாங்க. அல்லாஹ் புனிதமாக்குனாங்கிறதுனால தான் இந்த 4 மாதங்களை வந்து புனித மாதங்களாக, போர் வந்து செய்யாத மாதங்களாக அவங்க டிசிப்ளினாக அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க எங்கே கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிரச்சனையே என்னென்னா லாபங்கள் தான். நான் தான் சொன்னேன்ல, இன்றைக்கி ஒரு நீதிபதி நீதி தவறுறாரு அப்படின்னா எதனால்? லாபம். ஒரு காவல்துறை அதிகாரி அவர் வந்து தன்னுடைய கடமையை மீறுறாரு அல்லது துஷ்பிரயோகம் பண்ணுறாருன்னா எதுக்காக? லாபத்துக்காக. ஒரு ஆலிமு ஹக்கை சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னா எதுக்காக? லாபத்துக்காக. அப்போ லாபம் தான் உங்களுடைய கடவுள், இதுதான் உங்களுடைய சிலை. இதுதான் அல்லாமா இக்பால் சொல்வார், சிலைகள் மீது உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, ஆனால் அல்லாஹ் மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லை. அல்லாஹ் பார்த்துக்குவாங்கிற அந்த துணிச்சலோட உண்மையை பேசக்கூடிய அந்த நிலை என்றைக்கு வருதோ அப்போ தான் நம்ம வந்து ஒரிஜினலாக முஸ்லீமுன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து கைவிட்டுருவான், இந்த நிர்வாகம் தான் எனக்கு சாப்பாடு போடுது, இந்த நிர்வாகம் தான் எனக்கு வந்து உணவளிக்குது, இவங்க சம்பளம் எனக்கு வெளியே துரத்திட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தெரியாது, எனக்கு வேறு தொழில் தெரியும், ஹராமான தொழில் இருக்குது, விட்டுட்டு வரணும். அல்லாஹ் எப்படி, அல்லாஹ் அதான் சொல்கிறேன், அல்லாஹ் சோறு போடுவான்னு நினப்பில்லை. பீடி தொழில் இருக்குது அல்லது வேறு ஏதோ ஒரு ஹராமான தொழில் இருக்குது, அதை நிறுத்தினா என்ன பண்ணுறது? அப்போது பொய் சொல்கிற தொழில்கள் இருக்குது, மோசடி செய்கிற தொழில்கள் இருக்குது. அப்போ அதுவே பொழப்பாக ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல மோசடியை கைவிட்டோம் அப்படின்னா நினப்பென்னா கஸ்டமரை கடவுளாக நினைக்கிறது. அந்த கஸ்டமர் தான் எனக்கு, இந்த கஸ்டமர்கள் வந்து பொய் சொன்னால் வரமாட்டாங்க. அப்போன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரிஸ்க்கு தருவான், அல்லாஹ் எப்படியும் ஹலாலாக எனக்கு தந்துடுவாங்கிற அந்த மைண்ட் செட் உனக்கு கிடையாது. அதே தான் இவங்களுக்கும் பிரச்சனை. அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, அல்லாஹ் பேரை சொல்லி ஏமாற்ற முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்று வந்துட்டார்.